வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். துளசி நம்ம வெற்றியை லைட்டாக வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். அபிராமி அம்மா வந்து செமையாக கத்துறாங்க. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க துளசி? இது ஒன்றும் உன் வீடு கிடையாது. நாங்கள் ஒன்றும் சாதாரணவங்க கிடையாது. நீ பேசுறது எல்லாம் பார்த்து பேசணும், சரியா? வெற்றி வந்து செமையாக வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இதை பார்த்த உடனே யாரை வந்து எதிர்த்து நிற்கிறேன்னு தெரியுதா? அப்பா நான் எதிர்த்து பேசுகிறேன்னா இல்லை உங்களை கோவப்பட்டு திட்டுறேனா? நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லையே. எனக்கு எப்படி இந்த வீட்டில் மரியாதை தருவீங்களோ அதே மாதிரி தான் என் பொண்டாட்டிக்கும் அவங்க சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் நீங்கள் மரியாதை தரணும்னு நான் எதிர்பார்ப்பேன். மற்றபடி ஒன்றும் இல்லை, தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை பெருசாக வந்து கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அபிராமி அம்மா வந்து பேசுகிறாங்க. உன்னை தலைமையில தூக்கி வச்சு தாங்குன்னு தாங்குன்னு தாங்குனாப்புல, நீ இளையவன், ஆனால் மூத்தவனுக்கு எந்த மரியாதையும் உங்கள் அப்பா இது நாள் வரைக்கும் செஞ்சதே இல்லை. உனக்காக தான் பார்த்து பார்த்து எல்லாமே வந்து செஞ்சுருக்காங்க. வெற்றி செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும்னு ஒவ்வொரு வாட்டியும் சொன்னேன். உன் அப்பாவுக்கு நல்ல மரியாதை வந்து வாங்கி தந்துட்டடா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா இவன் ஏன் இப்படியெல்லாம் பேச போகிறான்? அப்பா நான் எப்போதுமே சரி எது ஆதாயம்னு தேடி தேடி நான் எல்லாருக்கும் உதவி செய்வேன். ஆனால் அதே ஆதாயம் எனக்கு வேணும்னா எனக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ துளசியும் நானும் வேறு வேறு ஆள் கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தான். அப்படி இருக்கும்போது எனக்கு நீங்கள் மரியாதை தந்துட்டு துளசிக்கு நீங்கள் மரியாதை தரலனா கூட எனக்கு பிடிக்காது. சரிடா, பார்த்தீங்களா உங்களுக்கு இதெல்லாம் தேவை தான், யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சு தான் பேசுறியான்னு பாட்டி வந்து கேட்குறப்ப எல்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிறேன். வெற்றிக்கிட்ட வந்து இறுதியாக கேட்குறாங்க, இதுதான் உன் முடிவா? ஆமாம்ப்பா, அரை மணி நேரம் டைம் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வாங்க, அதுக்கப்புறம் தான் நான் ஒரு முடிவு எடுக்கணும். என்னடா என்கிட்டயே வந்து பேசுகிறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே துளசி இது எல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக வந்து பார்த்துட்ருக்காங்க. ஏன் புருஷன் என் வீடு, நான் இந்த வீட்டில் வந்து தங்கியிருக்கேன், பரவாயில்ல இவன் கொஞ்சமாவது நமக்கு நியாயமாக வந்து நடந்திருக்கான். தாலி கட்டின விதம் வேணால் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கு மரியாதை தான் வாங்கி தரான்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க துளசி. இருந்தாலும் வெளியில் வந்து காட்டிக்கவே இல்லை. வந்த ஒரு ரெண்டு நாளில் எப்படி அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை மூட்டி விட்டுட்டா பார்த்தியா அப்படின்னு சொன்னோன்னே வெற்றி வந்து எதுவும் சொல்ல முடியாமல் அப்படியே வந்து சண்டைக்கு போகலான்ட்டு இருக்கிறப்ப துளசி வந்து கையை பிடிச்சி வெற்றியை வந்து கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. ஏங்க எதுவுமே வந்து உங்களுக்கு நியாயமாக வந்து பேச தெரியாதா? இல்லை மேடம் அப்படியெல்லாம் இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் தானே கேட்டாகணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீ எதுக்காக செய்கிறேன்னு தெரியல. நீங்கள் இந்த வீட்டுக்கு எதுக்காக வந்திருக்கீங்க? என் வீடுன்னு நினச்சி நீங்கள் வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வீட்டில் நான் உங்களுக்கு மரியாதை எல்லாம் வாங்கி தருவேன், அது என்னோடய பொறுப்பு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை எப்போதும் கிடைக்கும், அதுக்கு நான் உத்தரவாதம் தரேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நான் இனிமேட்டு இங்கே இல்லைங்க, நான் மாட்டுக்கும் போகிறேன். உங்கள் மனசை இதில் ஜெயிக்கணும், இல்லை உங்களுக்கு ஆதரவாக பேசணும் அப்படியெல்லாம் இல்லை.
எனக்கு கல்யாணம் ஆனவங்களுக்கு நான் செய்கிற சின்னதாக ஒரு நன்றி கடன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வெற்றி மாட்டுங்க போக பார்க்குறாங்க. துளசி வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இத்தனை நாளாக நான் உங்களை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். அது எல்லாமே வந்து நான் செஞ்ச ஒரு தப்பான முடிவு தான். என்னை மன்னிச்சிருங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இதெல்லாம் நான் சொல்லுவேன்னு எதிர்பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏன் இதெல்லாம் எதிர்பார்க்க போகிறேன்? நீங்கள் என்றைக்கா இருந்தாலும் உங்கள் மனசை வந்து மாற்றிப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க. என் மேலே கோவத்தில் இருக்கீங்க. துளசியை ஒன்றும் நான் அவ்வளோ குறைச்செல்லாம் வந்து எடை போட மாட்டேன், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெற்றி மாட்டுங்க வெளியில் வந்து போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணுங்க. அவங்க சண்டை போட்டுட்ருக்காங்களா இல்லை ஒத்துமையாக இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கணும். வெற்றி எப்படி சொடக்கு போகிற நேரத்தில் இப்படியெல்லாம் மாறினா, கல்யாணத்துக்கு ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிற வெற்றி வேறு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் துளசி இந்த வீட்டில் இருக்கிறப்ப நடந்துக்கிற வெற்றி வேறையாக இருக்கா? இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் மீனாட்சி இருக்காங்களே, அவங்க அண்ணி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக உங்களுக்கு எந்த விதமான பதவியும் கொடுக்காம இருந்தாங்க, பொறுப்பும் கொடுக்காம இருந்தாங்க உங்கள் அப்பா. ஆனால் இப்போ வெற்றி மேலே கோபமாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு நான் வாங்கி தர வேண்டிய மரியாதை எல்லாத்தையும் நான் வாங்கி தரலான் இருக்கேன் அப்படின்னு மீனாட்சி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாள் கிடைச்ச மிகப்பெரிய விஷயம். இதை உடனே கேட்டு இது மாதிரி பிரச்சனை நடக்குது, அதனால கதிருக்கு எல்லா பொறுப்பையும் கொடுக்கணும்னு நம்ம கேட்டால் சத்தியமாக தரமாட்டாங்க. என்ன அப்பனும் பிள்ளையும் எப்போ சண்டை போடுவாங்க, உன் புருஷனுக்கு எல்லாம் வாங்கி தரலான்னு பார்க்குறியான்னு இவங்க நினைப்பாங்க. இவங்க பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை கொடுன்னு சொன்னால் கூட இவங்க இப்படி தான் வந்து யோசிப்பாங்க. கதிருக்கெல்லாம் பொறுப்பெல்லாம் பத்தாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன பண்ணலாம், இந்த சூழ்நிலையை அவங்க எல்லாரும் வந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்து கொண்டு வர வைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம யோசிக்கணும்னு மீனாட்சி வந்து ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனாட்சி நல்லவங்க போல் அப்படியே துளசிக்கு வந்து ஆதரவாக வந்து நிற்கிற மாதிரி அந்த இடத்துல நடிக்கிறாங்க. துளசி, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா, நீ கொஞ்சம் கோவப்படாமல் இருந்திருக்கலாம்ல. இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் கோவப்படவே இல்லை. நீ வேற இந்த வீட்டை பொறுத்தளவு பார்த்து பேசினா கூட சண்டைக்கு வந்துடுவாங்க. ஏன் இத்தனை நாளாக என் புருஷனுக்கு இவங்க மதிப்பு மரியாதை எதுவுமே கொடுத்ததில்ல, எல்லாமே வெற்றிக்கு தான் கொடுப்பாங்க. அது எல்லாம் உனக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. என் புருஷனையும் சரி என்னையும் சரி கோயிலில் முன்னாடி வச்சு கூட அவங்க நல்லது எதுவுமே செஞ்சதில்லைன்னா பார்த்துக்க ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை பண்ணுறதில் கூட எங்களுக்கு உரிமை கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே வெற்றிக்கு தான் வெற்றிக்கு தான் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இது மாதிரிலாம் பேசுனேன்னு வச்சுக்கியேன், வெற்றிக்கு கிடைக்க வேண்டிய எந்த விதமான கௌரவமும் தரமாட்டாங்க, புரிஞ்சுக்கமா அப்படின்னு சொல்லி நான் படுற கஷ்டத்தை நீ படக்கூடாதுன்னு சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ நல்லவங்களாக இருக்கீங்க. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் புருஷனுக்கு எதாவது வாங்கி தந்திருக்கலாம். ஆனால் இப்போ கூட பேசுகிறீங்க.
எல்லாம் ஒரே குடும்பம் தானம்மா. மாமா வந்து அந்த இடத்துல உட்காந்தானே, உன் புருஷன் அந்த இடத்துல உட்காந்தானே, எல்லாம் ஒன்று தான். அதில் எந்த வித்தியாசமும் நான் பார்க்கல. இருந்தாலும் நீ இப்படியெல்லாம் கோவப்பட வைக்காத, ஏன்னா அது நல்லதுக்கு இல்லை. சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக ஒரு முடிவுக்கு வா. யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்காத அளவுக்கு பார்த்துக்க துளசி. ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைக்கா நீங்கள் இவ்வளோ ஆதரவாக எனக்கு பேசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. வெற்றி மேலே நான் ஆரம்பத்துலேருந்து அவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கேன். இன்னொன்று தெரியுமா அப்படின்னு சொல்லி, நீங்கள் ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் காதலிச்சிங்கல்ல, நான் எங்கே காதலிச்சேன்? அதாவது என்னோடய கொழுந்தன் காதலிச்சான்ல, அந்த விஷயம்லாம் எனக்கு முன்கூட்டியே வந்து தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, தெரியுமா? ஆமாம்மா தெரியும் தான், என்கிட்ட சொன்னாப்புல. நான் துளசியோட சம்மதத்தை கேட்டு தான் நான் இது மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து வர சொன்னேன். இப்போ துளசி மனசை வந்து மாற்றியாச்சு, அதனால் எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. இனிமேட்டு அவளே என் புருஷனுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து வாங்கி தருவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மீனாட்சி எப்படியோ நல்லபடியாக காயை வந்து நவுத்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அபிராமி இந்த விஷயத்தை பார்க்குறாங்க. என்ன நீயும் அந்த பக்கம் போயிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் இல்லாத உங்களையே மதிக்க மாட்டேங்கிறா, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு அந்த பக்கம்லாம் போக போகிறேன்? சரி அதுதான் உங்கள் மாமாக்கும் உனக்கும் நல்லதாக இருக்கும், அந்த பக்கம் போயிடாத, அவ்வளோதான் சொல்லுவேங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. வெற்றி இவ்வளோ பெரிய ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கானா, இது எல்லாத்துக்கும் காரணம் துளசி தான். ஏன் எதுக்குன்னு யோசிக்கிறாங்க அபிராமி அம்மா. வந்த கொஞ்ச நாள்லேயே என் பையனை என்கிட்டேருந்து வந்து பிரிச்சுட்டா, இது சரி வராது, முதல்ல வெற்றியும் துளசியும் பிரிக்கணும்னு அபிராமி அம்மா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம சிவகாமி அம்மா வந்து இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லும்போது முருகன் வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் துளசிக்கிட்ட ஆல்ரெடி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டேன், அவள் ஹேண்டில் பண்ணிப்பா. சரிப்பா, ஆனால் இது மாதிரி இன்னொரு வாட்டி எந்த விஷயத்தையும் சொல்லாத, அவள் அந்த வீட்டுக்கு வாழ போயிருக்கா, சண்டை போட போலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க முருகன் வந்து பாட்டிக்கிட்ட.